அனைவருக்கும் வணக்கம். பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சட்டப்பேரவையில் ஒரு மிக மிக முக்கியமான அறிவிப்பை ஒன்று வெளியிட்டிருக்காரு. அது என்னங்கிறத முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்மந்தமான எந்த தகவல்களையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒன்றிய அரசு நடத்தும் சிபிஎஸ்இ பள்ளியில் படித்தாலும் தமிழ் கட்டாயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒன்றாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை மாணவர்கள் கட்டாயமாக தமிழ் மொழியை படித்தாக வேண்டும் என்கிற ஒரு கட்டமைப்பை கொண்டு வந்திருக்கிறோம். சிபிஎஸ்இ சார்ந்த தமிழ் ஆசிரியர்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி தனியாக ஒரு புத்தாக்க பயிற்சியை பள்ளிக்கல்வித்துறை வழங்க இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சட்டப்பேரவையில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. இந்த தகவலை உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வீடியோ. மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.